நறுமலர் தீபம் இணையவழி ஆசிரிய சொந்தங்களுக்கு வணக்கம். நம்மளுடைய பயிற்சி மையத்தில் PGTRB commerce பாடத்திற்கான டெஸ்ட் பேட்சுகள் தொடங்க இருக்கிறது. இந்த டெஸ்ட் பேட்சுகள் மொத்தம் 110 தேர்வுகளை கொண்ட இந்த டெஸ்ட் பேட்ச் வாரத்திற்கு 2 தேர்வுகள் என்கிற அடிப்படையில் இது நடைபெற இருக்கிறது. தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் முற்றிலும் மாலை வேளைகளில் இரவு 9:30 மணிக்கு கூகுள் ஃபார்ம் வழியாக நடைபெறும். இந்த 2 தேர்வுகள் என்பது வருகிற கால அட்டவணையை பொறுத்து மாற்றத்திற்கு உள்ளாகவும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே இப்போதைக்கு ஞாயிற்றுக்கிழமை மற்றும் புதன்கிழமை என்கிற இந்த 2 தேர்வுகள் நடைபெற இருக்கிறது. இந்த 110 தேர்வுகளில் கலந்து கொள்ள விரும்புகிற ஆசிரிய நண்பர்கள் மேலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எண்ணிற்கோ அல்லது வாட்ஸ்அப் குழுவிலே கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குழு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த குழுவிலேயும் நீங்கள் இணைந்து கொண்டு பயனடையலாம். தரமான கல்லூரி பேராசிரியர்களை கொண்டு வினாத்தாள்கள் எடுக்கப்படுகிறது. இந்த வினாத்தாள்கள் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.